Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு கப்பு அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அடுத்தது அதே கப்பால் ஒரு கப்பு அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. முழு உளுந்தாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பாதி உளுந்தாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 2-3 தடவை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டு இது அப்படியே ஒரு 4 மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி உளுந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை மறுபடியும் ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி உளுந்தும் அதிகமாக இருக்கிறதால ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது. அதனால 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துப்போம். வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அரைக்க முடியாது. அதனால் ஒரே தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு அரைச்சாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லா அரிசி உளுந்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பால் பணியாரம் செய்கிறதுக்கு மாவு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்து நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தேங்காய் அரைச்சாச்சு. இது அப்படியே ஒரு சட்னி வச்சுட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து நம்ம 3 டைம் அரைச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஓகே, தேங்காய் பால் எடுத்தாச்சு. அடுத்தது இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. நமக்கு இப்போ தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு ஓரம் வச்சுருங்க. அடுத்தது நம்ம பால் பணியாரம் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவு வந்து மறுபடியும் இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்தது இது போல் ஒரு கொட்டாச்சி எடுத்துக்கோங்க. கொட்டாச்சியில் மாவு வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். மாவை ஃபில் பண்ணும்போது கீழே வந்து ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டையை வந்து ஒரு கையில் வந்து அடைச்சிட்டு பண்ணுங்கள். எண்ணெய்க்குள்ளே மாவை விடும்போது அந்த ஓட்டையை வந்து மூடி மூடி திறக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து உள்ளே விழும். இது ஒரு டைப்பு. அடுத்தது இன்னொரு டைப் வந்து நம்ம கையால் கூட மாவு எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி பண்ணிடலாம். அடுத்தது நெக்ஸ்ட் அது மாதிரி பண்ணுவோம். இப்போ அடுத்தது பாருங்கள், கடாயில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெயில் நம்ம மாவு சேர்த்தலாம்.
இந்த மெத்தட் தான் நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மெத்தடே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எண்ணெய்க்குள்ளே எல்லா மாவும் இது மாதிரி சேர்த்துடலாம். இது மாதிரி பண்ணும்போது ஷேப் நமக்கு கிடைக்கும் நல்லா. எல்லா மாவையும் சேர்த்தாச்சு. அடுப்பை வந்து நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இது வேகிற முடிக்கும் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், பொன்னிறம் வந்துடுச்சு. இது அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு தேங்காய் பாலில் சூடோடு அப்படியே சேர்த்துருங்க. இப்போ தேங்காய் பாலை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம இன்னொரு மெத்தட் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். மாவு இது மாதிரி கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளே ட்ராப் ட்ராப்பாக போடுங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த கொட்டாச்சியில் செய்கிற மெத்தட் தான் ஈஸியாக இருக்கும். இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க. இப்போ மாவு வந்து எண்ணெய்க்குள்ளே ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இது அப்படியே வேகிறது முடிக்கும் திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறம் வந்துருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு தேங்காய் பாலில் சூடோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டு வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you, bye.